ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்தியா மற்றும் இங்கிலாந்து இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இரண்டாவது ஒரு நாள் போட்டியில் பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான வீரர் சர்வதேச போட்டிகளில் தன்னுடைய முதல் ஒரு நாள் போட்டியில் தற்போது களமிறங்கி இருக்காங்க. அது மட்டும் இல்லாது தற்போது தன்னுடைய வாய்ப்பை இந்த போட்டியில் விளையாடுவதற்காக இழந்த ஒரு வீரர் தன்னுடைய குமுறல்களை பற்றி அவங்க பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது rohit sharma அவர்கள் சரியாக கேப்டன்சியை கையாள்வது கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்லியிருக்காங்க. இதுதான் தற்போது பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே பார்த்தீங்கன்னா தற்போது 3 போட்டிகள் கொண்ட T20 தொடர் நடைபெற்று கொண்டிருக்கு. ஏற்கனவே முதல் போட்டியில் இந்திய அணி எளிமையாக வெற்றி பெற்ற நிலைமையில் இரண்டாவது போட்டி தற்போது நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த போட்டியில் முதல்ல டாஸ் வின் பண்ண இங்கிலாந்து அணி தற்போது பேட்டிங்கை வந்து தேர்வு பண்ணியிருக்காங்க. தற்போது இந்திய அணியில் ஸ்குவாடில் பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவனில் தற்போது மொத்தம் 2 மாற்றங்கள் வந்து செய்யப்பட்டிருந்துச்சு. ஏற்கனவே முதல் போட்டியில் காயம் காரணத்தினால விளையாடாமல் இருந்த virat kohli அவர்கள் தற்போது இந்த போட்டியில் மீண்டும் களமிறங்கியிருக்காங்க. jaiswal அவர்கள் தற்போது இந்த போட்டியில் வெளியில் உட்கார வைக்கப்பட்டு கோலி அவர்கள் உள்ள களமிறங்கியிருக்காங்க. அதே போல் தற்போது பார்த்தீங்கன்னா பந்து வீச்சு அப்படின்னு எடுத்துக்கும் போது KULDEEP YADAV அவர்கள் தற்போது வெளியில் உட்கார வைக்கப்பட்டு அவருக்கு பதிலாக மற்றொரு சுழற்பந்து வீச்சாளரான வருண் சக்கரவர்த்தி அவர்கள் தற்போது களமிறங்கியிருக்காங்க. இந்த போட்டியில் வருண் சக்கரவர்த்தி அவர்கள் தற்போது 33 வயதில் பார்த்தீங்கன்னா அவங்க தன்னுடைய முதல் சர்வதேச ஒருநாள் போட்டியில் களமிறங்கியிருக்காங்க. அதிகமான வயதில் தற்போது ஒரு நாள் போட்டியில் அறிமுகமான இந்திய வீரர் அப்படின்ற ஒரு வித்தியாசமான ரெக்கார்டும் தற்போது வருண் சக்கரவர்த்தி அவர்கள் பண்ணியிருக்காங்க. இவருடைய இடத்திற்காக தற்போது அணியில் இருந்து நீக்கப்பட்ட KULDEEP YADAV அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்திய அணியில் தற்போது பிளேயிங் லெவலில் இடம் பிடிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கடினமான ஒரு விஷயமா இருக்குது. இதற்கு முன்பாக கோலி, தோனி போன்ற வீரர்கள் கேப்டனாக இருந்தபோது அணியில் எனக்கு தொடர்ச்சியான வாய்ப்புகள் வழங்கப்பட்டுச்சு. அதன் மூலமாக என்னுடைய திறமையை நான் தொடர்ந்து நிரூபித்து கொண்டே இருந்தேன். ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா தற்போது பிளேயிங் 11 அடிக்கடி மாற்றம் செய்யப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஒரு வீரர் சரியாக விளையாண்டாலும் அவங்க பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவனில் இருந்து திடீரென கழட்டி விடப்படுறாங்க. அதற்கு காரணமும் தெரிய மாட்டேங்குது. இது போன்று செய்யும்போது பார்த்தீங்கன்னா வீரர்கள் தங்களுடைய திறமையை நிலையாக வெளிப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுது. அவங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவலும் ரொம்பவே கம்மியாகுது. இது போன்ற விஷயங்களை வருங்காலங்களில் இந்திய கேப்டன்கள் செய்யாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க பார்த்தீங்கன்னா தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்தி இருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் வருண் சக்கரவர்த்தி அவர்கள் இடம்பெறவில்லை. அவங்க சமீப காலமாக சிறப்பாக பந்து வீச்சு வரக்கூடிய நிலைமையில் தற்போது அவங்க இந்த இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஒரு நாள் தொடரில் திடீரென தற்போது இடம் சேர்க்கப்பட்டு இருக்காங்க. இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இந்த தொடரில் நன்றாக இருக்கும் பட்சத்தில் சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இவங்க பிளேயிங் லெவலில் இடம்பெறுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்ட 15 வீரர்களில் இருந்து ஒரு சுழற்பந்து வீச்சாளர் அணியிலிருந்து நீக்கப்பட்டு வருண் சக்கரவர்த்தி அவர்கள் ஸ்குவாடில் சேர்க்கப்படுவாங்க. அதற்கு பார்த்தீங்கன்னா தற்போது KULDEEP YADAV அவர்கள் தான் அணியிலிருந்து நீக்கப்படுவதற்கு அதிகமான வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கு. இதன் காரணத்தினால தான் தற்போது பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாவது ஒரு நாள் போட்டியில் KULDEEP YADAV அவர்கள் அணியிலிருந்து நீக்கப்பட்டு வருண் சக்கரவர்த்தி அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. துபாய் மண்ணில் பார்த்தீங்கன்னா அதிகமான சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுவதன் காரணத்தினால இப்படி ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. இதனால் தற்போது KULDEEP YADAV அவர்கள் தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.